மே ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வலுவான சேவைத் துறை தரவுகள் இருந்தும் வரி சர்பான கவலைகளால் டோ கிட்டத்தட்ட நூறு புள்ளிகள் வீழ்ச்சி. திங்கள்கிழமை டோ தொன்னூற்றெட்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் புள்ளிகள் வீழ்ச்சியுடன் முடிந்தது. அதிகாலை அமர்வில் இருநூற்று ஐம்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது ஒன்பது புள்ளிகள் வரை வீழ்ச்சி கண்ட பின்னர் நாள் முழுவதும் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்தது. சப்ளை மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூட் வெளியிட்ட அமெரிக்க சேவைத்துறை தரவுகள் எதிர்பார்ப்புகளை விட வலுவாக இருந்ததால் சந்தை மனநிலை சோதிக்கப்பட்டது. ஏப்ரல் மாத புள்ளி விவரங்கள் எதிர்பார்ப்புகளை மீறி பொருளாதார செயல்பாடு வலுவாக உள்ளது என்பதை குறித்தது. டோவின் திறப்பு விலை ஓபி நாற்பத்தோராயிரத்து இருநூற்று முப்பத்தொன்று என குறிக்கப்பட்டது. சந்தையின் குறைந்த பிவட் எம்எல்பி சற்று உயர்ந்த நாற்பத்தோராயிரத்து இருநூற்று ஐம்பத்திரண்டு என இருந்தது. குறியீடுக்கு கீழே வந்தால், குறிப்பாக இன்றைய டிஜேடிடி அமைப்பில் ஓபி அமர்வின் முதன்மை பிவட் நிலையாக செயல்படும் போது, வலுவான விற்பனை சமிக்கையை தூண்டலாம். ஆரம்ப அலைவுகள் இருந்தாலும் மனநிலை குறிகாட்டிகள் கட்டமைப்பு நிலையில் உள்ளன. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் வாசிப்புகள் தொடர்ந்து வாங்கும் பக்கத்தை ஆதரிக்கின்றன. எந்த கீழ்நோக்கிய உந்தமும் குறிப்பிடத்தக்க எதிர்ப்பை எதிர்கொள்ளலாம் என்பதை குறிக்கிறது. விற்பனை தீவிரமடைந்தால் முதல் கீழ்நோக்கிய இலக்கு அருகிலுள்ள கேசிபி நாற்பதாயிரத்து அறுநூற்று எண்பத்தெட்டு ஆகும். மேல் நோக்கி க்கு மேல் நிலைத்த விலை நடவடிக்கை நாற்பத்தொன்று அறுபத்தாறு எட்டியில் உள்ள பிவட் ஒன்று நோக்கி ஒரு சாத்தியமான நகர்வுக்கு வழிவகுக்கும். எச்சரிக்கை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.